இயேசுவின் அன்பு சகோதரமே, அக்டோபர் மாதம் 4ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திருஅவையோடு இணைந்து நாம் அனைவரும் அசிசி நகர் புனித பிரான்சிஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பிரான்சிஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். அசிசி நகர் புனித பிரான்சிஸ் 25 வயது வரை உலக இன்பங்களால் சூழப்பட்டு ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். இவரது தந்தை துணி வியாபாரம் செய்து வந்த மிகப்பெரிய பணக்காரர். புனித பிரான்சிஸ் கிபி 1201ஆம் ஆண்டில் பெருஜியா நகருக்கு எதிராக போரிடும்படி போர்ப்படையில் சேர்ந்தார். கலைஸ்ட்ராடாவில் நடந்த போரில் எதிரிகளிடம் பிடிபட்ட இவர் ஓராண்டு கைதியாக இருக்க நேரிட்டது. இந்த அனுபவத்தில் இருந்தே படிப்படியாக பிரான்சிஸ்க்கு ஆன்மீக மாற்றம் ஏற்பட்டது. எனினும் கிபி 1203ஆம் ஆண்டில் அசிசிக்கு திரும்பிய பிரான்சிஸ் மீண்டும் தனது பழைய வாழ்க்கை முறைக்கு திரும்பினார். அவ்வேளையில் பல மாதங்களாக காய்ச்சல் அவரை பிடித்தது. படுக்கையிலிருந்து அவதிப்பட்ட இவர் இவ்வுலகம் மாயை என்று உணர்ந்து மனம் மாறினார். ஏழைகளுக்கும் தொழுநோயாளர்களுக்கும் சேவை செய்ய தொடங்கினார். தனித்திருந்து தியானம் செய்தார். பல தவ முயற்சிகளை மேற்கொண்டார். ஒரு நாள் பாழடைந்து போய் கடந்த ஒரு ஆலயத்திலிருந்து திருச்சிலுவை அவரோடு பேசியது. பாழடைந்திருக்கும் என் வீட்டை பழுது செய் என்ற குரல் திருச்சிலுவையிலிருந்து வந்தது. கற்களையும் மண்ணையும் கொண்டு புனித தமியான் என்னும் பாழடைந்திருந்த ஆலயத்தை பழுது பார்த்து கட்டியெழுப்பினார். தன் மகன் செல்வந்தனாவான் என்று கனவு கொண்டிருந்த அவரது தந்தை இதனால் மிகவும் ஏமாற்றமடைந்தார். ஏழ்மை வாழ்வு பூண்டிருந்த தன் மகனை வீட்டிலிருந்து விரட்டி அவரை புறக்கணித்தார். வீட்டை துறந்து காட்டுக்குச் சென்று தவ வாழ்வு மேற்கொண்டார். பிரான்சிஸ் துறவற வாழ்வு மேற்கொண்டு இயேசுவை போதிக்கத் தொடங்கினார். பிற இளைஞர்கள் இவரை பின்தொடர்ந்து இவரோடு சேர்ந்து ஏழைகளுக்கு பணி செய்ய ஆரம்பித்தனர். கிபி 1209ஆம் ஆண்டு 12 இளைஞர்களோடு சிறு சகோதரர்கள் என்ற சபையை ஆரம்பித்தார். பிரான்சிஸ் திருத்தந்தை மூன்றாம் இன்னோசென்ட்டை அணுகி தம் குழுவை ஒரு துறவற சபையாக அங்கீகரித்து ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். திருத்தந்தை கிபி 1210ஆம் ஆண்டு பிரான்சிஸ்கன் சபைக்கு அதிகாரப்பூர்வமான இசைவு வழங்கினார். பின்னர் பிரான்சிஸ் கிபி 1212ஆம் ஆண்டு கிளாரா என்ற பெண்மணியோடு சேர்ந்து பெண்களுக்கான ஒரு துறவற சபையையும் கிபி 1221ஆம் ஆண்டு மேலும் தவ முயற்சிகளை மேற்கொள்ளும் பொதுநிலை சகோதர சகோதரிகளுக்கென்று மூன்றாம் சபை என்று அழைக்கப்பட்ட ஒரு அமைப்பையும் ஆரம்பித்தார்.
பிரான்சிசு இத்தாலி முழுவதும் சென்று போதிக்கலானார். சபை ஒழுங்குகளை வடிவமைத்து திருச்சபை அங்கீகாரத்துக்கு சமர்ப்பித்தார். 1223ஆம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பு விழாவை புதிய முறையில் கொண்டாட தீர்மானித்தார் பிரான்சிசு. பாலஸ்தீனத்துக்கு சென்ற பிரான்சிசு அங்கே இயேசு பிறந்த குகையை பெத்லகேமில் கண்டிருந்தார். இயேசு பிறந்த குகை அங்கே மாட்டுத் தொழுவம், மாடு, கழுதை, வைக்கோல் போன்றவற்றை கொண்டு தத்ரூபமாக ஒரு காட்சியை உருவாக்கி இயேசுவின் பிறப்பை சிறப்பிக்க அவர் எண்ணினார். எனவே ரோமிலிருந்து அசிசுக்கு போகும் வழியில் உள்ள கிரேச்சியோ என்னும் மலைப்பகுதி ஊரில் ஒரு குகையை தேர்ந்தெடுத்து அதை வைக்கோலால் நிரப்பி ஒரு தொழுவத்தை உருவாக்கினார். ஒரு மாடும் கழுதையும் கொண்டு வரப்பட்டன. செய்தியறிந்த ஊர் மக்கள் தீப்பந்தத்தை ஏந்தி குகையில் வந்து கூடினர். நள்ளிரவில் அக்குகையில் கிறிஸ்து பிறப்பு விழா திருப்பலி கொண்டாடப்பட்டது. பிரான்சிசு இயேசு பிறப்பு பற்றிய நற்செய்தியை வாசித்து மறையுரையாற்றினார். கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட இன்று உலகெங்கும் குடில் கட்டப்படும் வழக்கம் உள்ளது. இவ்வழக்கத்தை முதலில் பிரான்சிஸ் தான் தொடங்கி வைத்தார். ஐரோப்பா நாடு முழுவதும் சுற்றித் திரிந்த பிரான்சிஸும் அவரது உடன் உழைப்பாளர்களும் இயேசுவின் நற்செய்தியை போதித்தனர். பல்லாயிரக்கணக்கான மக்கள் மனமாறி இயேசுவை பின்பற்றினர். வெகு விரைவில் 5000 பேர் பிரான்சிஸை பின்பற்றி துறவற வாழ்வு மேற்கொண்டனர். புனித பிரான்சிஸ் 1224ஆம் ஆண்டில் இயேசுவின் 5 காயங்களை தம் உடலில் அற்புதமான விதத்தில் பெற்றார். இவ்வாறு எளிமையான வாழ்வின் மூலம் கிறிஸ்துவை பிறருக்கு அறிவித்து இயேசுவின் 5 காயங்களை தன் உடலில் ஏந்திய இவர் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி 1226ஆம் ஆண்டில் தனது 44வது வயதில் இறைப்பாதமடைந்தார். இறைவன் படைத்த அனைத்து படைப்பையும் நேசித்து அமைதியின் தூதுவன் என்று பெயர் பெற்ற இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் ஏழை எளியவர்களை நேசித்து இயற்கையை மதித்து அமைதியின் தூதுவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.